மிகவும் அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த கணவரை ஊக்குவிக்கும் சவாலை நீங்கள் இன்று கேட்டுக்கொண்டிருப்பதற்காக என் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த சவாலை இன்று முதலாவதாக கேட்பவர்களுக்காக இந்த சவாலின் இரண்டு பகுதிகளையும் ஒரு விசை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது, இந்த 30 நாட்களும் உங்கள் கணவரிடமோ அல்லது மற்றவர்களிடமோ அவரை குறித்து தவறாக பேசக்கூடாது. இரண்டாவதாக, ஒவ்வொரு நாளும் இந்த 30 நாட்களும் உங்கள் கணவரிடம் உங்களுக்கு பிடித்த ஒரு காரியத்தையோ நீங்கள் அவரை பாராட்டும் ஒரு காரியத்தையோ அவரிடமும் வேறொருவரிடமும் சொல்ல வேண்டும். அவ்வளவுதான். இந்த சவாலின் 16வது நாளில் உங்களின் வாழ்க்கை துணையை குறித்து பார்ப்போம். வேத புஸ்தகத்தில் ஆதியாகமம் 2வது அதிகாரம் 18வது வசனம் இவ்வாறாக சொல்கிறது. பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். தேவன் மனிதன் தனியாக இருப்பது நல்லதல்ல என்றார். ஆனால் சில பெண்கள் தங்கள் கணவரை தவறாக விமர்சிப்பதை நாம் பார்த்தோம் என்றால் அந்த கணவர்கள் ஏன் தனிமைக்காக ஏங்குகிறார்கள் என்பது நமக்கு புரியும். ஆனால் தனிமை ஒரு பெரிய பிரச்சனை. அனைத்து அமெரிக்கர்களிலும் பாதி பேர் தனிமையை உணர்கிறார்கள் என்று ஒரு ஆய்வு கண்டறிந்துள்ளது. ஆனால் ஆரம்பத்தில் இருந்தே தனிமையை எதிர்த்து போராட ஆண்டவர் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார். அது ஒருவருக்கொருவர் என்ற திட்டம். இந்த ஒருவருக்கொருவர் பரிகாரம் என்பது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமணத்தில் தங்கள் வாழ்க்கையை மிகவும் பின்னி பிணைந்து இருப்பதுதான். அதனால் அவர்கள் கர்த்தரின் கண்களில் ஒன்றாக இருக்கிறார்கள், ஒருவருக்கொருவர் துணையாக இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் விரும்புகிற தோழனாக உங்கள் கணவர் இல்லாமல் அதில் குறைவுபடுகிறார் என்பதில் நீங்கள் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ஒரு எளிதான காரியமாக இருக்கலாம். உங்கள் கணவரை ஒரு அன்பு ஃப்ரெண்டாக பார்ப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கும் போது அவரை பார்ப்பதை நிறுத்திவிட்டு கிறிஸ்து உங்களுக்காக என்ன செய்தார் என்பதை பார்க்க தொடங்குங்கள். அதன் பின் நீங்கள் ருசித்த இந்த இரக்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் விரும்பும் நட்பை உங்கள் கணவருக்கு காண்பிக்க முயற்சிப்பீர்கள் என்றால் அப்போது நட்பு மலரும். ஷீலா என்ற பெண்மணி இவ்வாறாக சொல்கிறார்கள், என் கணவர் எப்போதும் ஏதாவது ஒரு வேலையை செய்து கொண்டே இருப்பார். எங்களுக்கு இடையே இல்லாத அந்த நட்பில் நான் கவனம் செலுத்துவது ஒரு ஈஸியான காரியம். என்னுடைய கணவரும் எல்லா மனுஷரை போல் குறைவுள்ள மனிதன்தான். என்னை போலவே அவரும் சிறந்த துணையாக இருக்க தவறிவிடுகிறார். ஆனால் தேவனுடைய வார்த்தையையும் ஜெபத்தையும் நான் தொடர்ந்து உணவாக சாப்பிடுவதினால் கிறிஸ்துவுக்கு என்மேல் உள்ள அன்பை நான் ஞாபகப்படுத்தி கொண்டு என் கணவரின் பிஸியான எக்ஸ்ட்ரா வேலைகளின் மத்தியிலும் நான் அவரிடம் போய் ஏதாவது விளையாட்டாக பேசி அவருக்கு குடிப்பதற்கோ இல்லை என்றால் சாப்பிடுவதற்கோ எதையாவது கொடுத்து விட்டு வருவேன். இப்படி நான் இரக்கத்தை அவருக்கு காண்பிப்பதின் மூலம் இந்த கடினமான வாழ்க்கையில் நாங்கள் ஒன்றாக நடக்க முடிகிறது என்று சொல்கிறார்கள்.
இப்போதும் நீங்களும் உங்கள் கணவரும் தனிமையை உணராமல் ஒருவருக்கொருவர் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவும் உங்கள் நட்பை ஆழப்படுத்தவும் சில யோசனைகளை தர விரும்புகிறேன். முதலாவதாக, உங்கள் வாழ்க்கையில் உள்ள சின்ன காரியங்களையோ பெரிய செய்திகளையோ எல்லாவற்றையும் உங்கள் கணவரிடம் முதலாவது பகிர்ந்து கொள்ளுங்கள். இரண்டாவதாக, இரண்டு பேரும் சேர்ந்து நேரத்தை செலவழிக்க ஏதாவது ஒரு பிளான் செய்யுங்கள். அது ஒரு வெளியூர் பயணமாக இருக்கலாம், அல்லது இரண்டு பேரும் வீட்டில் தனியாக இருக்கும் நேரமாக இருக்கலாம். இல்லை என்றால் அவருக்கு பிடித்தமான காரியங்களை அவருடன் சேர்ந்து செய்யுங்கள். மூன்றாவதாக, கர்த்தர் இந்த கணவரை உங்களுக்கு வாழ்க்கை துணையாக கொடுத்திருப்பதினால் நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறீர்கள் என்பதையும் அவர்தான் உங்களுக்கு மிகவும் பிடித்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்பதையும் உங்கள் கணவருக்கு தெரியப்படுத்துங்கள். நான்காவதாக, உங்கள் கணவர் உங்களிடம் எப்படி பேசுகிறார்? நீங்கள் விரும்புகிற விதமாக உங்கள் கணவர் உங்களோடு பேசுவது இல்லை என்றால் அவர் உங்களோடு நார்மலாக பேசும் வழிகளை யோசித்து பாருங்கள். உங்களை பார்த்து சிரிப்பது, உங்களை பார்த்து தலையை அசைப்பது, மகிழ்வோடு ஒரு ம் என்று சொல்வது எல்லாமே அவர் உங்களிடம் கவனம் செலுத்துகிறார் என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறது. இவற்றிற்காக அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஒருவருக்கொருவர் எப்படி பேச வேண்டும் என்று அவருக்கு அன்போடு நீங்கள் சரியான நேரத்தில் சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஒருவேளை ஒரு அவசியமான காரியமாக இருக்கலாம். அவரோடு பொறுமையாக இருங்கள். அவர் கொஞ்சம் பேசினாலும் அதை கவனத்தோடு கேளுங்கள். அவருக்காக தேவனிடம் தினமும் நன்றி சொல்லி அவருக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை துணையாக இருங்கள். இந்த சவாலை எடுத்த பெண்மணி தன்னுடைய கதையை இவ்வாறாக சொல்கிறார்கள். என்னுடைய திருமணம் ஒரு நல்ல திருமணமாக இருந்தது. ஆனால் இந்த சவால் என்னுடைய நல்ல திருமணத்தில் 7 நாட்களில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. வீட்டிற்கு சிரித்து கொண்டே ஒரு பாராட்டு மனைவியிடம் வருகிற என் கணவரின் சந்தோஷம் அவ்வளவு அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. நான் எப்போதுமே என் கணவரை பாராட்டுவேன். ஆனால் சுற்றியுள்ள அனைவரும் கவனிக்கும் விதத்தில் பாராட்டியதில்லை. இந்த சவாலின் மூலம் என் திருமண வாழ்க்கையில் காதலில் ஒரு திருப்பு முனையை கண்டேன். மேலும் மிகவும் மன அழுத்தத்தில் இருந்த என் கணவருக்கு நான் மகிழ்ச்சியை கொடுத்தேன். இது உண்மையிலேயே என் ஜெபங்களுக்கு தேவன் கொடுத்த பதில் என்று சொல்கிறார்கள். ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, என் கணவருடைய பலவீனங்களை நான் பார்த்து கொண்டே இருக்கும் என்னுடைய மனப்பாங்க எனக்கு மன்னியும் ஐயா. உம்முடைய அன்பை நான் பார்த்து கொண்டே உம்முடைய வார்த்தையும் ஜெபமும் என் உணவாக தொடர்ந்து இருப்பதினால் அந்த பலத்தோடு என் கணவரை நான் இரக்கத்தோடு பார்க்க எனக்கு கிருபை செய்யும் ஐயா. நான் அவருக்கு ஏற்ற வாழ்க்கை துணையாக இருக்கத்தக்கதாக எங்கள் உறவை ஆழப்படுத்துவதற்கான வழிகளை கண்டறிய எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தைகளை கேட்டதற்காக நன்றி. இது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் செய்யுங்கள். எங்கள் யூடியூப் சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது நான்சி டிமாஸ் வாகமுத்தின் Revive Our Hearts என்ற வெப்சைட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.